தேவர் ஒரு சாதியா இல்ல ஒரு வீர மரபா? இன்று தமிழ்நாட்டிலே தேவர் என்றால் சில சமுதாயங்களை நினைக்கிறோம். ஆனா அதெல்லாம் உண்மை வரலாறா? இதோ இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் கலாச்சாரம் 360 சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழர்களோட அழிந்த மரபையும் அதில் உள்ள அறிவியலையும் நீங்க டெய்லி காணலாம். தேவர் என்றால் யார்? பழைய தமிழ் அர்த்தம். பழைய சங்க தமிழ் இலக்கியத்துல தேவன், தேவர் என்றால் உயர்ந்தவன், தலைமை கொண்டவன், வீரமிகுந்தவன், பொறுப்பு வாய்ந்தவன். அது ஒரு சமுதாய பெயர் இல்லை, ஒரு மரியாதை சொல்லும் பதவி பெயர் மாதிரி தான். உதாரணமாக பாண்டியன் தேவர், சேரன் தேவர், வேளிர் தேவர், முத்துராமலிங்க தேவர், இவங்கெல்லாம் வெவ்வேறு குடிகளா இருந்தாலும் அவர்களுடைய வீரத்துக்கும் நற்பணிக்காகவும் தேவர் தேவர்னு அழைக்கப்பட்டாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, தேவர் என்பது யாரையும் அடக்கி வாழ்ந்த உயர்ந்த போராளி, சாதி இல்ல, அது மரபின் அடையாளம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். யாரெல்லாம் தேவர்கள் தெரியுமா? பழைய தமிழ் நிலவியல் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் மருத நிலம் ஒரு வளமான நிலம். இங்கேதான் நிலத்தலைவர்கள், பாளையக்காரர்கள், படை வீரர்கள், போர் வீரர்கள் இருந்தார்கள். இந்த லீடர்ஷிப் ரோல்ஸ்ல இருந்த பலரும் பின்பு தேவர் என அழைக்கப்பட்டார்கள். அந்த காலத்தில் தேவர் என்பது நில பாதுகாப்பாளர், தேவர் என்பது வீரகுணம் மிக்க தலைவர், தேவர் என்பது மக்களுக்கான அட்மின். இவங்க மேல இருந்த ஒரு மரியாதை தான் தேவர். ஆனா ஒரே குலத்துக்கு சொந்தமான சொல் இல்ல. அங்கதான் வந்து இந்த பிராமணர்கள் பயந்தாங்க. இந்த மக்கள் நல்லா சேர்ந்தா நமக்கு இடமே இருக்காதே அப்படின்னு தெரிஞ்சதும் நம்ம மக்கள் நடுவே பிளவு வைக்கத்தான் சாதியை உருவாக்கினாங்க. அந்த வழியில தேவர் என்பது வீரமான தலைவர்களுக்கு வந்த மரியாதை சொல். அதை எடுத்து இது ஒரு குறிப்பிட்ட குடியினருக்கே, அவங்க தான் உண்மையான தேவர்கள் அப்படின்னு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே சமயத்துல முருகன் போல தமிழர்களின் முன்னோர்கள் வேத கதைக்குள்ள போட்டு பிராமணிய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. முடிவாக என்ன ஆச்சு? தேவர் என்ற வார்த்தை சாதிக்கே ஒதுக்கப்பட்டுச்சு. வீரமிக்க தமிழர் வரலாறு மறந்துட்டாங்க. ஒரு சமுதாயத்துக்கே அந்த பெயரை சுருக்கிட்டாங்க. இப்ப புரியுதா? நீங்க கேட்டது வரலாறு இல்ல, இது தமிழனோட மறக்கப்பட்ட அடையாளம். நம்ம யாருன்னு திரும்ப தெரிஞ்சுக்கணும். இந்த குரல் உண்மை பக்கம் பேசும் தமிழனோட குரல். இந்த சேனல் தமிழ் கலாச்சாரம் 360 நம் கலாச்சாரத்தையும் மறைந்த வரலாற்றையும் மீண்டும் பேசப் போகுது.